அம்மன் அருள்வாக்கு சொல்லும் இடம் ஒரு திருக்கோவில். இந்த கோவில் கிராமத்தில் உள்ளது. இந்த கிராமத்தில் உள்ள ஆலயத்தில் பௌர்ணமி தினம் அன்று இரவு 12 மணிக்கு எல்லோரும் அருள் வந்து ஆடுவார்கள். யார் யாருக்கு அம்மன் பக்தி அதிகம் உள்ளதோ அருள் வந்து ஆடுவார்கள். இந்த ஆலயத்தில் கஷ்டத்தையும் நம்மளுடைய துன்பங்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆலயம். இந்த ஆலயத்தில் சென்று மக்களுடைய குறைகளை எல்லாம் தீர்த்து கொள்ளலாம். இங்கே வந்து ஒரு சித்தர் நல்ல ஒரு வாக்கு சொல்லக்கூடியவர். இது கோயில் எங்கே இருக்குன்னா பெரும்பாக்கம் கோயில். இது திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது இந்த கோயில் ஆலயம். சென்று வாருங்கள். அங்கு யார் வேண்டாலும் அங்கு உடம்பில் அருள் இருந்தால் உடனே ஆட வைத்து விடும். அங்கே நின்றாலே அருள் வந்துவிடும். அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு இடம். உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆலயம். ஆண், பெண், குழந்தைகள் எல்லாருக்கும் அருள் வந்துவிட்டால் ஆடிவிடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு கோவில். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்க்கப்படும். அந்த இடத்தில் அருள்வாக்கு சொல்லப்படும். அம்மன் அருள் தீச்சட்டி ஏந்தி அருள்வாக்கு சொல்வார்கள். இங்கே வந்து நாகம் வந்து புற்றில் இருந்து தோன்றி நாகம் வந்து அருள்வாக்கு இடம். இந்த உடுக்கை பம்பை அடிக்கும்போது அவங்களுக்கு அருள் வந்துவிடும். நீங்களும் சென்று உங்களுடைய குறைகளையும் தீருங்கள். நன்றி, வணக்கம்.